सर साहब हिंदी से हैं आप, आके इंग्लिश में बोलो साहब आप। सर साहब हिंदी से हैं आप आके।
2017ஆம் ஆண்டு நடந்த சிறுமி ஹாசினி கொலை வழக்கை அவ்வளவு எளிதில் யாரும் மறந்துவிட முடியாது. பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு எரித்துக் கொல்லப்பட்ட அந்த 6 வயது சிறுமியை நினைத்து அன்று தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பமும் கண்ணீர் வடித்தன. குற்றம் சாட்டப்பட்ட தஷ்வந்துக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது நிம்மதி பெருமூச்சு விட்ட மக்கள் இன்று அதே தஷ்வந்தை உச்சநீதிமன்றம் விடுதலை செய்திருப்பதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து நிற்கின்றனர். கிட்டத்தட்ட அதே மனநிலையில்தான் ஹாசினியின் தந்தையும் இருக்கிறார். சமூகமும் நீதித்துறையும் தன்னை உயிரோடு கொன்றுவிட்டதாக DWவிடம் அவர் வேதனை பொங்க தெரிவித்தார்.
I don't have confidence on Indian judicial system. Okay.
இந்திய நீதித்துறையின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை.
As per me, Pakistan terrorists are better than rowdies.
என்னை பொறுத்தவரை Pakistan தீவிரவாதிகள் சிறந்தவர்கள்.
They are cheating.
அவர்கள் ஏமாற்றுவார்கள்.
No one gets justice in our house.
இங்கு யாருக்கும் நீதி கிடைக்காது.
Street rowdies are better.
தெருவில் இருக்கும் ரவுடிகள் கூட சிறந்தவர்கள்.
Bad. At least some instant result will come, good or bad.
நல்லதோ கெட்டதோ உடனடியாக ஒரு முடிவு கிடைக்கும். இந்த சம்பவம் நடந்தபோது அவனை கொன்றுவிட்டு வா, இல்லையென்றால் நான் உன்னை விட்டு போய்விடுவேன் என்று என் மனைவி அப்போதே கூறினார்.
My wife telling my wife, you go and kill him, otherwise you will go out. I will go away.
35 சாட்சியங்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள்.
Like that only two other almost 30-35 testimony along with police.
போலீஸை குறை சொல்லி என்ன ஆகப் போகிறது? என் குழந்தையை இழந்து விட்டேன். குடும்பமும் இல்லை.
You cannot blame police also.
என்னையும் என் மகனையும் உன்னால் பாதுகாக்க முடியாது என்று சொல்லிவிட்டு என் மனைவி என்னை பிரிந்து சென்று விட்டார்.
Now she left me, you not able to kill him. Why? You cannot protect me, my son and me. Like that, my wife left me.
Hasini வழக்கை ஆரம்பம் முதல் கவனித்து வரும் பத்திரிகையாளர் லாசியா சேகர் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு சமூகத்தின் கூட்டு தோல்வி என்கிறார்.
அப்போது வந்து இனிஷியலி அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா வந்து பயங்கரமான ஒரு மீடியா அட்டென்ஷன். அதில் வந்து அந்த மீடியா அட்டென்ஷன் வந்தால ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ரோஸ் இருக்குது, கான்ஸ் கூட இருக்குது. ப்ரோஸ்ன்னு சொன்னால் வந்து ஒரு புஷ் இருந்துச்சு, அந்த கேஸ் வந்து சால்வ் பண்ணோம் அப்படின்னு ஒரு புஷ் இருந்துச்சு. அதனால வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க as per the act. But அதனாலையும் வந்து சரியாக இன்வெஸ்டிகேட் பண்ண முடியலையான்றது கூட வந்து ஒரு it's a questionable thing. Cons என்னென்னா வந்து பாக்ஸோ 2012 வந்து ஆன் லா ரொம்ப அழகாக எழுதியிருக்கிற ஒரு சட்டம். ஓகே, அது வந்து விக்டிம்ஸ் காப்பாற்றணும், அவங்க பேர் யூஸ் பண்ணக்கூடாது, அவங்களோட விக்டிம்ஸோட ஃபேமிலிஸோட லொக்கேஷன், நெய்பர்ஹுட் அதெல்லாம் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் அது எல்லாமே வந்து வயலேட் பண்ணாங்க அந்த டைமில். எல்லாம் அந்த visuals of the house was circulated, that was also one major violation.
போதிய ஆதாரங்களை சமர்ப்பிக்காமல் குற்றத்தை நிரூபிக்க காவல்துறை தரப்பு தவறியதாக உச்சநீதிமன்றம் தெரிவிக்கிறது. ஆனால் இந்த வழக்கில் நீதித்துறை பக்கம் குறைபாடுகள் இல்லையா என கேள்வி எழுப்புகிறார் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆணையர் ராஜாராம்.
ஒரு 7 வயசு குழந்தைய தூக்கிட்டு போய் கற்பழித்து கொலை செய்து அதை கொண்டு போய் எரிச்சிருக்கிறான் ஒரு கொடூரன். அவனுக்கு கீழ் நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்துருக்கு. அதையே உயர் நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ அவனை விடுதலை பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அது சாதாரண சட்டத்தை மதிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குது, என்ன இதில் பிரச்சனை அப்படின்னு. அதே மாதிரி அவங்க அம்மாவை கொலை பண்ணுறான், அது கம்ப்ளைண்ட் கொடுக்குறதே அவங்க அப்பா. அவரே வந்து பிறல் சாட்சியாக மாறுறாரு. நகைகளை திருட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறார். நகைகள் வந்துருச்சு, வாங்கிட்டார். வாங்கிட்டு வந்து கைப்பட அவரே எழுதி கொடுத்ததை இல்லைன்னு மறுக்கிறாரு. அதை எப்படி அனுமதிக்கிறாங்க நீதிமன்றம் புரியல. அதை மாதிரி ஒரு புகாரை கொடுத்துட்டு அவரே மாறி சொன்னால் அவர் பேரில் ஏன் வழக்கு பதிவு செஞ்சு அவர் பேரில் சட்டப்படி அவருக்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தலை? அந்த வழக்கில் அவங்க அம்மாவை கொலை செய்த வழக்கில் ஏன் அப்பீல் பண்ணலை அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல இவர் அந்த குழந்தைய ரேப் பண்ணி கொலை பண்ண கேஸில் 90 நாளுக்குள்ளே Charge Sheet போடணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இருக்குது. ஆனால் 90 நாளுக்குள்ளே Charge Sheet போடப்படலை. அந்த காரணமாக தான் அவர் வெளியே வர்றாரு.
ஹாசினி வழக்கில் தஷ்வந்த் விடுதலை செய்யப்பட காவல்துறையின் மோசமான விசாரணை முறையும் போலி கட்டமைப்பு நடவடிக்கைகளும் தான் காரணம் என திட்டவட்டமாக குற்றம் சாட்டுகிறார் வழக்கறிஞர் அஜிதா.
இப்படி அநியாயமான ஒரு சின்ன குழந்தைய இப்படியெல்லாம் வந்து ரொம்ப மோசமான பாலியல் வன்முறை வன்புணர்வு செஞ்சுட்டு கொலை பண்ண வழக்கில் கூட எப்படி பண்ண முடியுங்கிறது தான் முதல் யோசனையாக இருந்தது. அப்போ ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ஒரு 71 பக்க ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கும் பொழுது தான் இந்த லேப்ஸுக்காக இது ரிவர்ஸ் ஆயிடுச்சுங்கிறது இல்லை, இது கட்டமைக்கப்பட்ட பொய்யான இவர் தான் குற்றவாளின்னு பொய்யாக உருவமைக்கப்பட்ட கேஸுங்கிறது தெரியுது. நீங்கள் வந்து முக்கியமான வழக்கு, இந்தியாவே பார்க்குற வழக்கு, அதில் அந்த ஃபஸ்ட் இனிஷியல் மகசர் என்பது கைப்பற்றப்பட்ட பொருட்களினுடைய பட்டியல் தயாரிப்பு. அந்த மகசரில் அது வந்து வரல உள்ளாடைகள் அப்படின்னா இது ஒரு ஒரு மோசமான ஒரு விஷயம். அப்போ இது இந்த நபர் இந்த குற்றத்திற்கு சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் சங்கிலி தொடர் அறுபடாமல் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது இல்லை. அப்போ நீங்களா உருவாக்குன ஒரு கதையில் அவங்கள கொண்டு வந்து மரண தண்டனை கொடுக்க முடியாது, தண்டனையே கொடுக்க முடியாது. ஏன்னா இவர் தான் அதுன்றதுக்கு எதுவுமே இல்லைங்கிறத சொல்கிறான். உச்சநீதிமன்றத்தினுடைய எல்லா தீர்ப்புகளையும் வரவேற்கிறோமா, எல்லாமே சரியாக இருக்கானா? அப்படி இல்லை. நானும் பல தீர்ப்புகளை வந்து விமர்சனம் செய்வதோ, இது தவறானதுன்னா தவறானதுன்னு பேசுகிறதோ பொதுவெளியிலையும் எழுத்துக்கள் மூலமாகவும் செஞ்சுட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதற்கான சாட்சியங்களும் இதற்கான விசாரணை நடத்திய தன்மையும் எதுவுமே பொருந்தாமல் இருக்குங்கிறது தான் யதார்த்தம், அதான் உண்மை. ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கு எவ்வளோ மோசமாக புலன் விசாரணை செய்யப்பட்டிருக்கு. சரியில்லாத அல்லது அதற்கான சம்மந்தமில்லாத ஒரு நபரை இதில் கொண்டு வந்து சிக்க வச்சிருக்கலாம். உண்மையான குற்றவாளி இன்றைக்கும் வெளியில் இருக்கலாம். அதுதான் அநியாயம். இன்றைக்கு இந்த வழக்கின் விடுதலை சொல்லும் விஷயம் என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் நீதி கிடைக்கவில்லைங்கிறது தான்.
Even I am suggesting any father, anything
இனிமேல் இது போன்ற சம்பவங்களில் யாரும் போலீஸையோ நீதித்துறையோ நாட வேண்டாம். தினம் தினமும் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் ஏமாந்துதான் போவீர்கள்.
Every day, years of years they will cheat us, na?
சாமானியர்களின் முதலும் கடைசியுமான நம்பிக்கை காவல்துறையும் நீதித்துறையும் தான். ஆனால் இந்த வழக்கில் ஹாசினியின் பெற்றோரை இந்த இரண்டு துறைகளுமே கைவிட்டு விட்டன என்கிறார் லாசியா.
ஸோ விக்டிமோட ஃபாதர் வந்து அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே அழுதுட்டார், இந்த மாதிரி வேறு யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்ட்டு. பட் இப்போது வந்து இவ்வளோ வருஷம்க்கு அப்புறம் ஒரு 7 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்த்தா, மேக்ரோ பிக்சரில் பார்த்தா, அப்போ அது எதுவுமே வந்து அந்த டைம்க்கு ஒரு சின்ன ஹாப்பினஸ்ஸாக இருக்குது தவிர பர்மனண்ட் ஜஸ்டிஸ் அப்படின்னு தோண மாட்டேங்குது. So is this how the judicial system works அப்படின்ட்டு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
இதில் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அந்த தீர்ப்பு அதன் மேலே அப்பீல் பண்ணணும். உடனடியாக அரசு அதை செய்யணும். அட்லீஸ்ட் அவருக்கு மினிமம் சென்டென்ஸாக கிடைக்கணும். அதே மாதிரி அவங்க அம்மாவை கொலை பண்ண வழக்கையும் அப்பீல் கொண்டு போகணும். இது போக 90 நாளில் Charge Sheet போடாத அந்த காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும். சட்ட, அதாவது துறை ரீதியாக செஞ்சாதான் நிச்சயமாக அரசு மீது நம்பிக்கை வரும்.